அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. என்னுடைய தொலைபேசிக்கு என்னுடைய நீண்ட கால நண்பர் ஒருவர், அவர் அவருடைய நண்பருக்கு வேலை இல்லாம இருக்காரு. அதாவது வேற ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு, அதை இழந்துட்டாரு. அதுலேருந்து மிகவும் மனச்சோர்வுற்று இருந்திருக்கார். அதனால அவருக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக சில வார்த்தைகளை கூறி அவருடைய ஜாதகத்தை பார்க்கும்படி பரிந்துரைச்சிருந்தார். சரிங்கய்யா, அவரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த நண்பர்கிட்ட சொல்லிட்டோம். அந்த ஜாதகர் அவருடைய ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சேன். வந்தாரு, பார்க்க ஆரம்பிச்சேன். அந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அவருடைய திசாபுத்திகள், நடக்கக்கூடிய திசாபுத்திகள் சற்று மோசமான திசாபுத்திகள் இருந்தது. அதனால அவருக்கு அந்த நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது கண்டறிய முடிஞ்சது. அதற்கு ஏற்ப அவர் மனம் பலப்படும்படி சில ஆலயங்கள் பரிந்துரைச்சோம். குடந்தை பகுதியில சுற்றியுள்ள கும்பேஸ்வரர் மற்றும் மங்களாம்பிகை அவங்கள போய் தரிசனம் பண்ணிட்டு, அதே போல ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் அங்கேயும் போய் தரிசனம் பண்ண சொல்லி அவருக்கு பரிந்துரைச்சேன். அவருடைய 20-25 தினங்களுக்குள்ள அவர் ஒரு தனியார் கல்லூரியில பணியில் அமர்ந்தார். இந்த ஆசிகளை அவருக்கு வழங்கியது ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். அவர் பணியில் சேர்ந்த பிறகு அவருடைய சம்பளத்தில் சிறு தொகையை எனக்கு அன்பளிப்பாகவும் அளித்தார். நன்றி, வணக்கம்.